DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழியின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றும் பொறாமை கூடாது என்பதை உணர்த்தும் முகமாக ஒரு கதை ஒன்றை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். பூஞ்சோலை கிராமத்திலே உத்தமன் என்று ஒருவர் வசித்து வந்தார். அவர் தன்னுடைய பேருக்கேற்ற போல எல்லா விடயங்களிலுமே அவர் உத்தமனமானவராக இருந்ததனால் அந்த ஊர் மக்கள் எல்லோரும் அவரில் மிகவும் நம்பிக்கையும் அன்பும் வைத்திருந்தார்கள். யாருக்கு எந்த நேரத்தில் என்ன உதவி கேட்டாலும் அவர் செய்வ தவறுவதில்லை. அது மட்டுமில்லாமல் யாருக்கு என்ன தேவையோ தேவை அறிந்து அவர்களுக்கு உதவி கொண்டிருந்தார். இவற்றையெல்லாம் பார்த்து அந்த ஊரிலே ரெண்டு பெரிய பணக்காரர்கள், பாபு கோபு என்று சென்று இரு பெரிய பணக்காரர்கள் இருந்தார்கள். அவர்களுக்கு இவற்றை பார்க்கும்போது மிகவும் பொறாமை. சாதாரணமான ஒரு குடும்பத்தில் இருக்கின்ற உத்தமனுக்கு இந்த ஊரிலே கிடைக்கின்ற மதிப்பு இவ்வளவு பணக்காரரான எங்களுக்கு இல்லையே என்ற அந்த ஆதங்கம் அது பொறாமையாக மாறியது. அது அந்த உத்தமனை அவர்கள் எவ்வாறாவது அவமானப்படுத்த வேண்டும் என்பதில் குறியாக இருந்தார்கள். ஆனால் உத்தமனோ அவர்களுடன் எந்த ஒரு போட்டியும் கிடையாது. சாதாரணமாக தான் மற்றவர்களுக்கு உதவுவதிலும் உதவுவதையே அவர் செய்து கொண்டிருந்தார். அவை இந்த இவர்களுக்கு பாவுக்கு கோபுவுக்கு நித்திரையே இல்லை. எவ்வாறாவது அவரை அவமானப்படுத்தி மற்றவர்கள் முன்னிக்க வைக்க வேண்டும் என்று என்ன செய்யலாம் என்று யோசிக்கின்றார்கள். ஆகவே அந்த ஊரில் ஒரு செல்வாக்காக வாழ்பவர் பொன்னன். பொன்னனை கூப்பிடுகிறார்கள். கூப்பிட்டு எங்களுக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும் என்று கேட்கிறார்கள். ரைட் சொல்லுங்க, நான் உங்களுக்கு உதவி செய்கின்றேன் என்று பொன்னன் சொல்ல அவர்கள் சொல்கின்றார்கள், இப்படி எங்களுக்கு இங்கு மிகவும் ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. இந்த உத்தமனை எவ்வாறாவது அவமானப்படுத்த வேண்டும், அதற்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். இப்ப அவர் யோசிக்கிறார். யோசிக்கும் போது நிறைய பண கட்டுக்களை காட்டுகின்றார். காட்டி உங்களுக்கு நாங்கள் இவ்வளவு காசு நாங்கள் தருவோம், நீங்கள் நாங்கள் சொல்லுவதை செய்ய வேண்டும் என்று. முதலில் மறுத்த அந்த பொன்னர் பிறகு என்ன செய்கின்றார் என்ன, அந்த காசை பார்த்து ஆசைப்பட்டு சரி நீங்கள் சொல்லுங்கோ நான் செய்கின்றேன் என்று சொல்கின்றார். ஆகவே இவர்கள் சொல்கிறார்கள், நீ இன்றிரவு நாங்கள் ஒரு 5 லட்சம் பணம் தருகின்றோம், கொண்டு போய் எப்படியாவது உத்தமன் என்னுடைய வீட்டிலே வைத்து விடுங்கள், நாங்கள் போலீஸ்ல முறைப்பாடு செய்து கண்டதை நீங்கள் கண்டது என்று சொல்கின்றோம் என்று சொல்ல இவரும் அந்த காசுக்கு ஆசைப்பட்டு பொன்னன் கொண்டு போய் இந்த பணத்தை உத்தமன் வீட்டிலே ஒரு வீட்டின் மூலையிலே வைத்து விட்டு வருகின்றார். இங்கே கோபுவும் பாவுமாக போலீசிலே போய் முறைப்பாடு செய்கின்றார்கள், தங்களுடைய காசை காணவில்லை என்று. ஆகவே காவல்துறையினர் உங்களிடம் யாருக்கெல்லாம் சந்தேகம் என்று கேட்க அவர் சொல்றார்கள், பொன்னனில தான் சந்தேகம் என்று. பொன்னன் சொல்ல உடனே அவர்களுடனே பொன்னனை அழைத்து விசாரிக்கின்றார்கள். அப்பொழுது இந்த பொன்னன் சொல்கின்றார், இரவு அவர்கள் வீட்டில இருந்து அந்த பணத்தை எடுத்து கொண்டு போனதை நான் பார்த்தேன் என்று சொல்லி சொல்றார். ஆகவே நீங்கள் உத்தமன் வீட்டை போய் நீங்கள் சோதனையிட்டீர்கள் என்றால் அந்த காசு அங்கிருந்து எடுக்கலாம் என்று சொல்லப்படுகின்றது. ஆகவே இந்த காவல்துறையினர் அங்கு போய் உத்தமனிடம் சொல்லி, அவர் ஒரு நேர்மையான என்றபடியால் அவர்கள் அவரிடம் சொல்லித்தான் அதை செய்தார்கள். ஆகவே அவர் சொன்ன, நான் உங்களுக்கு பூரண ஒத்துழைப்பு தருகின்றேன், இதில் ஏதோ சூழ்ச்சி இருக்கின்றது, நீங்கள் தேடி பாருங்கள் என்று சொல்கின்றார். தேடி பார்த்தபோது வீட்டின் ஒரு மூலையில் இருந்து அந்த 5 லட்சம் பெறுமதியான அந்த காசு எடுக்கப்படுகின்றது. ஆகவே உத்தமன் சொல்கின்றார், இதில் ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்கின்றது, நீங்கள் வேணும் என்று சொல்லி சொன்னால் இந்த பொன்னனை விசாரித்து பொன்னனுடைய வீட்டை ஒருக்கா பரிசோதித்து பாருங்கள். ஆகவே அந்த இவர்கள் இவருடைய வார்த்தையை நம்பி பொன்னன் வீடு சென்று அங்கே அவருடைய வீட்டை சோதனையிட்ட போது அங்கே அந்த கள்ள நோட்டுகள் நிறைய கண்டெடுக்கப்படுகின்றன. உடனே அந்த பொன்னன் அழுது, ஐயோ எனக்கு இப்படி ஒன்றுமே தெரியாது, எனக்கு இதை சொன்னான் உண்மையை சொல்கின்றேன், இதை எனக்கு செய்ய சொன்னது கோபுவும் பாவும் தான், நான் அவர்கள் பணத்தை காட்டியபடியால் பணத்துக்கு ஆசைப்பட்டு நான் இதனை செய்து விட்டேன், இதுவெல்லாம் அந்த தவறான நோட்டுகள் என்பது எனக்கு தெரியாது, உண்மையிலேயே எனக்கு அந்த கள்ள நோட்டுகளை அடிக்கிற அளவு புத்தியும் கிடையாது என்று சொல்லி அந்த காவல்துறையினரின் கால்களில் விழுந்து கதறுகின்றான். உடனே இந்த இவருடைய வாக்குறுதியின்படி அங்கே வாக்குமூலத்தின்படி பாபுவும் கோபுவும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கின்றார்கள். ஆகவே அன்பானவர்களே, நாங்கள் இந்த பொய் சொல்லக்கூடாது, மற்றவர்களுடன் பொறாமைப்படாது, நாங்களும் வேணுமென்றால் மற்றவர்களுக்கு உதவி செய்து வாழ வேண்டும். ஆகவே இந்த பொறாமை எவ்வளவு தூரம் ஒருவரை கொண்டு போய் செல்கின்றது, அவரை எவ்வளவு தவறான பாதையிலே கொண்டு போய் வழி நடத்துகின்றதை இந்த கதை மூலம் நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள். ஆகவே நாங்கள் மற்றவர்களிடம் பொறாமை கொள்ளாமல் எல்லோரிடமும் அன்பாகவும் இரக்கமாகவும் வாழ வேண்டும் என்று கூறி இந்த அரிய வாய்ப்புக்கு நன்றி கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன்.